ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் rava சேர்த்துருக்கேன். நான் வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவை எடுத்தீங்கன்னா நல்லா வறுத்துட்டு செஞ்சுக்கோங்க. இப்போ இது கூடவே நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்துருக்கேன். மில்க் பவுடர் வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. இந்த ரவையை பால் ஊற்றி வேக வச்சிங்கன்னா நீங்கள் மில்க் பவுடர் சேர்க்க தேவையில்லை. நான் தண்ணி ஊற்றி இருக்கிறதுனால தான் நான் மில்க் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இப்போ ரெண்டு கப் தண்ணி ஊற்றிட்டு ரவையை நல்லா வேக வைக்கணும். இது நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரெண்டு கப் தண்ணி ஊற்றணும். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும், அதுக்கு மேலே சேர்த்துடக்கூடாது. இப்போ ரவை வந்து இதுலேயே நல்லா வெந்து வரும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கட்டிகள் இல்லாமல் நல்லா இதை கலந்திங்கன்னா அந்த மாதிரி நல்லா ஒன்று திரண்டு வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வைக்கணும். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளேயும் நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ வேறு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் சுகர் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு கப் சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரை நல்லா கரையட்டும். இதில் வாசனைக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப வந்து எந்த ஒரு பாகுபதமும் வர வேண்டாம், சர்க்கரை நல்லா கரைஞ்சால் போதும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ ரவை நல்லா ஆறி இருக்கா. ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா அந்த மாதிரி அழுத்தி பிசையணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாகும். இப்போது மாவை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பிசைஞ்சதுக்கப்புறம் இதை அந்த மாதிரி தின்னாக வந்து தட்டணும். தட்டும்போது கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக எந்த ஒரு வெடிப்புகளும் இல்லாமல் இந்த மாதிரி திரட்டிட்டு இதை வந்து ஒரு சின்ன மூடி வச்சு ரவுண்ட் ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி எந்த ஒரு வெடிப்புகளும் இல்லாமல் நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நான் வந்து ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சென்டரில் ஒரு டூத்பிக் வச்சு இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. நம்ம டைரெக்டாக அப்படியே போட்டோம்னா பூரி மாதிரி உப்பி வரும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டுட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உப்பி வராமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி நான் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இது ரவாங்கிறதுனால போட்ட உடனே திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு உடையும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி மெதுவாக திருப்பி விடணும். போட்ட உடனே திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு உடையும். இப்போ நல்லா பொன்னிறமானதும் இதை நம்ம அப்படியே எடுத்து சுகர் சிரப்பில் சேர்த்துடணும். சூடாக இருக்கும்போதே நம்ம சேர்த்துடணும். இதை ரொம்ப நேரம் குலாப் ஜாமுன் மாதிரி ஊற விடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே எடுத்துடணும். நான் எல்லாத்தையுமே இதே மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு நான் சுகர் சிரப்பில் போட்டிருக்கேன். இதை அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டோம்னா நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சுகர் சிரப் நல்லா இறங்கிரும். நம்ம இதை ஊற வச்சோம்னா எல்லாமே உடஞ்சிரும். அதனால் இதை உடனே நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடணும். சுகர் சிரப்லேருந்து எடுத்துடணும்.
அவ்வளோதான், இதை எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சாஃப்டான ஜூஸியான ஒரு rava ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்கும்போது ரொம்பவே சிம்பிளாக ஒரு கப் rava வச்சு நம்மளே ஈஸியாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாஃப்டான ஒரு rava sweet recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த sweet recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக ஜூஸியாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா ஜூஸியாக சூப்பராக வந்திருக்கு.